இல்லையா? நிறைய பேருக்கு பிடிக்கும்.
Live. fifteen set. Zero watching now. Zero likes.
வாங்க உறவுகளே, நீலக்குட்டி கிட்ட பேசலாம் வாங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஆமாம், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான்.
Welcome to live chat. twenty-eight. Zero watching. Top. Zero watching now. Zero likes.
இனிமே தான் ஒவ்வொருத்தரும் நீலக்குட்டி சேனலில் வந்து எட்டி பார்ப்பீங்க இல்லையா? வாங்க பேசலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, எல்லாருமே முருகனை ஒரு வழியாக வழிபட்டுட்டு கோயிலுக்கு போகிறவங்க எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க.
Live. forty-seven. Zero watching now. Zero likes.
வாங்க உறவுகளே, நீலக்குட்டி சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேசலாம், நல்லா பேசலாம், ஜாலியாக பேசலாம், ஜாலியாக பாடல் கேட்கலாம்.
Live. One minute. Zero watching now. Zero likes.
இன்னும் நீலக்குட்டி சேனலை யாருமே இன்னும் எட்டி பார்க்கல, இனிமே தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
Top fan live. One minute. Zero watching now. Zero likes.
நீலக்குட்டி channel இன்னும் அந்த தேட்டர் இன்னும் வரவே இல்லை போல இருக்குப்பா அப்படின்ற மாதிரி, என்னப்பா என்ன மூவியே போடலை, அதே மாதிரி என்னப்பா எங்க என் மக்கள் என்ன காணுமே, N சொந்தங்களை இன்னும் காணுமே அப்படின்னு தேடணும்.
Welcome to live chat. Remember to guard your privacy and abide. Live. One minute. Zero watching now. Zero likes.
வாங்க உறவுகளே, நீலக்குட்டி சேனலுக்கு வாங்க. காலை வணக்கத்துடன் நான் உங்க நீலக்குட்டி.
Live. One. Live. One minute. Zero watching now. Zero likes.
இன்னும் ஒருத்தரும் நீலக்குட்டி சேனலை பார்க்க ஆரம்பிக்கலை.
Welcome to live chat. Remember to guard your live. Two minutes. One watching now. Zero likes.
அடடே, ஒருத்தர் எட்டி பார்த்துருக்கீங்க. வாங்க, காலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? யார் நீலக்குட்டி சேனலை வாட்ச் பண்ணுறீங்க? வாங்க
Welcome to live chat. Remember to guard live. Two minutes. Zero watching now. Zero likes.
வாங்க உறவுகளே, நீலக்குட்டி சேனலை லைக் பண்ணுங்க. வாங்க நீலக்குட்டி கிட்ட பேசலாம் வாங்க.
Welcome to live chat. Remember live. Two minutes. Zero watching now. Zero likes.
என்ன ஒருத்தர் வாட்ச் பண்ணுற மாதிரி தெரிஞ்சிச்சு, அப்புறம் ஜீரோவில் போய் டக்குன்னு காட்டிருச்சே. சுச்சோ,
Two minutes. Zero watching now. Zero likes.
அந்த ஒருத்தருன்றதும் இனிமே தான் காட்டும்னு நினைக்கிறேன். வாங்க உறவுகளே.
Welcome to live chat. Remember to live. Three minutes. One Watching now. Zero likes.
ஆஹா! ஒருத்தர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி. வாங்க, யார் வாட்ச் பண்றீங்க?
Welcome to live chat. Remember to guard your privacy and abide by our community guidelines.
நீங்க கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, நமக்கு நிறைய உறவுகள் வருவாங்கங்க.
Learn more. Live. Three minutes. One watching now. Zero likes.
ஒருத்தர் இருக்கீங்க. சேனலை லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாம நீலக்குட்டி பேசுறத கேட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீலக்குட்டி பேசிறது பேசுறது கேக்குது, எனக்கு பிடிக்குது அப்படின்னா நீங்க கமெண்ட்குள்ள வரலாமே.
Welcome to live chat. Remember to guard your privacy. Live. Three minutes. Two watching now. One likes.
அடேங்கப்பா! அடி அப்பா! ஒருத்தர் ரெண்டு பேர் வாட்ச் பண்றீங்க. லைக் வந்தாச்சு. யாரு வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
Welcome to live hash one. Uh, welcome to live Maharaja M first thumbs up okay. Button.
Maharaja அண்ணா வாங்க வாங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு மகாராஜா அண்ணா சீக்கிரமா வந்துட்டீங்க. வேலைக்கு போலன்னா?
Maharaja M hash one button. Welcome to live chat. Hash one. Maharaja M first thumbs up. Maharaja M first thumb. Hash one. Chat option. Hash one. Welcome to live chat. Remember hash one. Maharaja M first thumb. Maharaja hash one.
Maharaja அண்ணன், அண்ணன் இன்னைக்கு வேலை?
But chat options button out of four minutes. Two watching now. One likes.
சாப்பிட்டாச்சா? மகாராஜா அண்ணா சாப்பிட்டாச்சா? வேலைக்கு போயாச்சா?
Welcome to live chat. Hash one. But chat option. Maharaja M first thumbs up okay. Hash one.
Thank you.
But chat option. Welcome to live hash one. Welcome to live Maharaja M first thumbs hash one. Chat option. Creator two. Live. Four minutes. Three watching now. One likes.
வாங்க, மூணு பேர் வாட்ச் பண்றீங்க நீலக்குட்டி சேனலுக்கு. செவ்வாய்க்கிழமை போய் எல்லாம் முருகரை வழிபட்டுட்டு வந்துட்டீங்களா? வாங்க உறவுகளே, நீலக்குட்டி கிட்ட பேசவும், நீலக்குட்டியும் உங்ககிட்ட பேசுவா.
Welcome to live Maharaja M first thumbs up okay. Hash one. Chat option. Creator tools. But live. Five minutes. Three watching now. One likes.
மூணு பேர் வாட்ச் பண்றீங்க நீலக்குட்டி சேனலை லைக் பண்ணுங்க. வாங்க உறவுகளே வாங்க.
Welcome to live chat. Hash one button. Welcome to live chat. Maharaja M first thumbs up. O. Maharaja M first thumbs. Hash one button. Chat option. Maharaja M first thumbs up. Maharaja hash one. Chat option. Welcome to live chat. Hash one. Uh, Maharaja M first thumbs up. Hash one. Chat option. Creator to share. But welcome to live orient. Well, ma hash one. Uh, welcome to live chat. Remember Maharaja M first thumbs up okay. But Maharaja hash one. Chat option.
வருது.
Creator tool. Live. Six minutes. Zero watching now. One likes.
Welcome to live chat. Hash one. But Maharaja M first thumbs up. Maharaja M first thumbs up. Maharaja M hash one. Chat options button out of list. Creator to share button. Hash one hash hash one hash two. Comedy Pro N Rika.
O comedy bro, வாங்க வாங்க, புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். காமெடி ப்ரோ, நான் என்னோட பேர் நீலவேணி, நான் சேலத்தில் இருக்கேன். இந்த லைவ் எதுக்கு அப்படின்னா, நீலக்குட்டி பாட்டு அப்படின்னு இந்த சேனல் தான். இதோட நேம் பார்த்தீங்கன்னா, அதில் நீலக்குட்டியோட பாடல்கள் நிறையா இருக்குது. இந்த லைவ் எதுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் போடணும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும்ல. அது எதுக்கும் இல்லை, நம்ம வாட்ச் ஹவர்ஸை கூட்டினா அப்படி தான் சப்ஸ்கிரைபு நமக்கு எப்படி வேணாலும் வந்துடும். வாட்ச் ஹவர்ஸ் வந்து நாலாயிரம் மணி நேரம் இருக்குல்ல. இன்னொன்று, இதை விட என்னோட குரல் மூலமாக பாடல்களை எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கமே. அதுதான் நான் இப்போதைக்கு பண்ணுறது. காமெடி ப்ரோ, நீங்கள் புதுசாக இல்லை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
Comedy Pro N Rika. Hash two. Chat option. Comedy comedy hash one. Maharaja M first thumbs up. Hash one. Comedy Pro N Seven minutes. Three watching now. Two likes. Hash one. Comedy Pro N Rika. Hash two. Comedy Pro Pazuzu button.
ஓ, நீங்கள் புதுசு. அப்போனா நீலக்குட்டி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காமெடி ப்ரோ. உங்கள் பேர் நான் தெரிஞ்சுக்கலாமா? என்னோட பேர் நீலவேணி, நான் சேலத்தில் இருக்கேன். ஆக்சுவலாக நான் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. என்னடா இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, நடுவில் வந்து சாரி சைடில் ஒரு பேக்ரவுண்ட் சவுண்ட் வேற கேட்குது, என்னடா அது கம்ப்யூட்டரா இல்லை ரோபோ பேசுதா அப்படின்லாம் உங்களுக்குள்ள ஒரு டவுட் இருக்குது தானே? ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். ஆக்சுவலாக இது ஒரு இஸ்பீக் அப்படின்ட்டு ஒரு சாஃப்ட்வேர் இது. இந்த சாஃப்ட்வேர் மூலமாக தான் நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டையும் அது ரீட் பண்ணும். அதை கேட்டு தான் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன் comedy bro.
Hash two. Comedy Pro N Ring. Hash two. Comedy Pro Pazuzu. Comedy. Hash one. Chat options.
Neelakutty சேனலை இல்லை Subscribe பண்ணுங்க comedy bro.
Button. Out of list. Varan Ram Mersai. Akkaningan Kiraningan Saptingan Anan Sapiktin like three in list. Six.
Thank you Varun Ramamoorthy, like போட்டாச்சா?
Chat option. Create. Chat op.
Thank you.
Varan Ram Mersai. Varan Ram Mers. Hash one. But Comedy Pro OK.
ஓகேவா? Thank you.
Hash one. Varan Ram Varan Ram Mers.
உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா
Chat options. Button. Out of live.
Comedy bro?
Eight minutes. Four watching now. Three likes.
நாலு பேர் கிட்டத்தட்ட வாட்ச் பண்ணுறீங்க. உறவுகளை வாங்க, நீலக்குட்டி சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணலாம்.
Varan Ram Mersai. Akkaningan Kiraningan Saptingan Anan Sapiktin like three in list.
Ah
Comedy Pro Karthik button.
Karthik, okay. நான் கார்த்திக்னே கூப்பிட்டுக்கவா? ஏய், ஆல்ரெடி நீங்கள் வந்த மாதிரியே எனக்கு தோணுது.
Comedy Pro hash one. Chat options.
Karthik, நீங்கள் எந்த ஊர் கார்த்திக்?
Nine minutes. Three watching now. Three likes.
Farah Ram Mercer. Comedy Pro. Comedy Pro Karthik. Hash one. Chat options. But nine minutes. One watching. Top fan. One watching now. Three likes. Comedy Pro Fenny in list. Eight items.
O Theni, super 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 Karthik. என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா, படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா கார்த்திக்?
Hash one. Chat options. But nine minutes. One watching now. Three likes.
வாங்க உறவுகளே, கார்த்திக் வந்திருக்காங்க, அப்புறம் வருண் வந்திருக்கிறாங்க. மகாராஜ் அண்ணா ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் லைக்கே போ பண்ணிட்டாங்க. நீலக்குட்டி சேனலுக்கு வாங்க.
Comedy Pro Hash one. Comedy Pro Fenny button. Comedy Pro Fenny. Hash one. Comedy Pro working button.
ஓ, ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே ஓகே. இப்போ கிளம்பியாச்சா?
One watching now. Top fans. At two minutes. At Only watching now. Moon likes.
ஐயோ, என் ஃபோன் தமிழில் படிக்க ஆரம்பிச்சிருச்சே.
Comedy Pro Karthik button. Comedy Pro Karthik. In button. Comedy Pro Fenny button. Comedy Pro Fenny. In button. Comedy Pro working but Comedy Pro working. In button.
எண் ஒன்றா?
Chat options button.
ஐயோ.
Patty on two minutes. On watching now. Moon likes. Comedy Pro working. Comedy Pro working.
என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க கார்த்திக்? நான் நீலவேணி தெரிஞ்சுக்கலாமா?
In button. Chat option. Created. Comedy Pro Fenny in list. In Comedy Pro. Comedy Pro working. In button. Chat op. Comedy Pro Fenny in list. In but Comedy Pro working. But Comedy Pro working. In but chat op. Comedy Pro Fenny button. Comedy Pro working. Comedy in chat option. Creator to Paddy on mid on watching now. Moon likes.
வாங்க உறவுகளே, நீலக்குட்டி சேனலை லைக் பண்ணி கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நீலக்குட்டி கிட்ட பேசலாம். சாப்பிட்டுட்டு வாங்க. சாப்பிட்ருக்கணும், மணி பத்தாயிடுச்சு இல்லையா? சாப்பிட்ருக்கணும்.
Comedy Pro in but chat option. In button. Comedy Pro working. In chat option. Created. Share button. Live. Only two minutes. Paddy seconds. Sufium watching now. Moon likes.
Comedy Pro Fenny. Comedy Pro Fenny. In but Comedy Pro. Comedy Pro. In button. Comedy. In chat options. Button. In chat options. But Talk back off.
நிமலி வாகன தித்திரிக்கே Madurai மகுல.
Talk back on. YouTube. Finish. Live. twelve minutes. forty-seven seconds. zero watching now. three likes. Hash one.
என்னாச்சு?
Hash one. Comedy Pro working. Comedy Pro working. Hash one. Chat options. Creator tools. Button.
வாங்க உறவுகளே, நீலக்குட்டி சேனலை லைக் பண்ணி கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசலாம்.
Live. thirteen minutes. two watching now. three likes.
ரெண்டு பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. கார்த்திக் எங்க போயிட்டீங்க கார்த்திக்?
Comedy Pro Fenny. But. Comedy Pro. Hash one. Comedy Pro. Comedy Pro working. Hash one. Chat options. Button. Out of list.
நிமலி வாகனமெக்கி தெருக்கே வாழுடுக்கி லாலி முருபால ஜோலாலி.
Creator to share. Button. thirteen minutes. zero watching now. four likes. four watching now.
ஏய், நாலு பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க.
four likes.
வாங்க உறவுகளே, நீலக்குட்டி சேனலை லைக் பண்ணுங்க. அடடடா,
Hash one. Button. Hash one. Comedy Pro working. Comedy Pro work. Hash one. Chat options.
இது யாரு நாலாவது லைக் பண்ணது?
Button. Out of list.
இந்த படத்துல சொல்ல மாதிரி லட்டு குட்டி எட்டி பாக்குறது யார் அது? அது
Live. Live. fourteen minutes. one watching now. four likes. Hash one. Hash one. Comedy Pro Fenny. Hash one. Comedy Pro working. Comedy Pro working. Hash one. Chat options. Button. Live. fourteen minutes. one watching now. four likes.
வாங்க உறவுகளே, நீலக்குட்டி சேனலை லைக் பண்ணிட்டு போயிருக்கீங்க. Super.
Orientation. Comedy Pro Fenny. Comedy Pro. Hash one. Comedy Pro working. Comedy Pro working. Hash one. Chat options. Button.
நிமலி வாகன
Live. fifteen minutes. two watching now. four likes. Comedy Pro. Hash one. Comedy Pro. Comedy Pro working. Hash one. Chat option. Bottom sheet. Chat filter.
Chat ஃபில்டருக்குள்ளே தான் போய் பார்க்கணும்.
Bottom sheet. Chat filter. Top messages.
Unselected. Show every me- all messages. YouTube chat options button out of list. Karuna Karan. Vanakkam. Neelukutty. Sakodari Inli. Karuna Karan. Karuna Karan.
Karunakaran அண்ணா வணக்கம் வணக்கம்.
Vanakkam. Neelu.
ஆ அம்மாடியோ அம்மாடி.
Chat option. Karuna Karuna Karan. Learn more. Welcome to live. Comedy Pro working. Hash. Welcome to live. Learn more. Welcome to welcome to live chat. Karuna Karan. Vanakkam. Neelu. Karuna Chat op. Creator tools. Button.
வாங்க அண்ணா, வேலைக்கு போயாச்சா?
Live. sixteen minutes. One watching now. Four likes.
சாப்பிட்டீங்களா கருணாகரன் அண்ணா?
Top. Karuna Karan. Vanakkam. Chat options. Button. Out. sixteen minutes. One watching now. Four likes. Orientation is locked. Rotate device back.
ம்ஹும்.
Karuna Karan. Chat op. Creator to live. sixteen minutes. Two watching now. Four likes. Three watching now.
ரெண்டு பேர்
Four likes.
மூணு பேர் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீலக்குட்டி கிட்ட வந்து கமெண்ட் பண்ணுங்க வாங்க.
Karuna Karan. Chat op. Creator tools. Hash two. Karuna Karan. Like. Port Circle Hash two. Chat options.
Like போட்டாச்சா அண்ணா?
Button. Out of list.
Thank you.
sixteen minutes. Three watching now. Four likes. Two watching now. Four likes. Hash two. Chat op. Creator tools. But seventeen minutes. Two watching now. Four likes.
வாங்க உறவுகளே, நீலக்குட்டி கிட்ட பேசலாம்.
Hash two. Chat op. Creator tools. Button.
இன்னைக்கு தான் நான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன். நேத்திலாம் ஒரு பதினொன்றரை ஆயிடுது, பன்னெண்டு மணி ஆயிடுது. அதனால சரி நம்ம டைமை கொஞ்சம் சீக்கிரமாக, ஏன்னா நைட்டில் கொஞ்சம் லேட்டாக தூங்குறனால காலையில் அந்த பதினோ பதினொன்றைக்கு மேலே கொஞ்சம் தூக்கம் வர மாதிரியே ஆயிடுது எனக்கு.
Live. seventeen minutes.
அப்போது நம்ம
forty-one. One watching now. Four likes.
சோம்பேறித்தனமாக நம்ம பேச முடியாதுல்ல, அதனால தான்
Karuna Karan. Karuna Karan. Karuna Karan.
இவ்வளோ சீக்கிரமாக வந்தது.
Like. Hash two. Chat options. eighteen minutes. Two watching now. Five likes.
அஞ்சு லைக்கு. சிச்சிச்சு வண thank you.
Karuna Karan. Karuna Karan.
Karuna Karen. Like. Hash two. Chat options. Button.
நாங்கள் இன்றைக்கி அப்புறம் காலையில் எழுந்த ஒரு ஏழு ஏழு கிட்ட தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சு நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்தே இன்றைக்கி சமையல் பண்ணியாச்சு. சாப்பாடு செஞ்சு அப்புறம் கீரை பொரியல், அரைக்கீரை பொரியல், அப்புறம் பொரிச்ச குழம்பு வச்சோம். புடலங்காய் போட்டு வச்சுட்டு இன்றைக்கி சாப்பாடு வேலை முடிஞ்சு
eighteen minutes. two watching now. five likes.
அப்புறம் வேலைக்கு போயாச்சு.
Karuna Karen. Hash two. Chat options. Button. Live. eighteen minutes. zero watching now. five likes.
Thank you. ஆனால் எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு போகிற மாதிரி இருக்குது. இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுறீங்களா? ஒன்றுமே புரியலைங்க.
Hash two. Chat option. Creator tools. nineteen minutes. zero watching now. five likes. one watching now. five likes.
அப்புறம் காலையில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, சரி ஈவினிங்காக தான் அடுத்தடுத்த வேலையெல்லாம் இன்றைக்கி பார்க்கணும். பொதுவாக எனக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வீடை தொடச்சி விட்டு ஒரு சாமி கும்பிட்றதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. என்னென்னா வீடை தொடச்சிட்டு ஒரு சாம்பிராணி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்பாடா வீடு நல்லா க்ளீனாகிடுச்சு அப்படின்ற ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி இன்றைக்கி பண்ணிட்டா வெள்ளிக்கிழமை நான் இங்கே இருக்க மாட்டேன், ஊருக்கு போயிடுவேன் வெள்ளிக்கிழமை. சரி
Karuna Karen. Karuna. Karuna Karen. Hash two. Button. Live. nineteen minutes. zero watching now. five likes. Karuna Karen. Hash two. Chat options. Button. Out of. Live. twenty minutes. one watching now. five likes.
வாங்க, ஒருத்தர் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வாங்க.
zero. Hash two. Button. Karuna Karen. Vanakkam. Karuna. Karuna. Hash two. Chat option. Karuna Karen. Vanakkam. Karuna Karen. Live. Up twenty minutes. zero watching now. five likes.
சரி, நான் வந்து புவா சாப்பிட போகிறேன், புவா சாப்பிட போகிறேன்.
Orientation is locked. Rotate device back. Hash two. Karuna Karen. Hash two. Chat options. But. Hash two. Chat option. Bottom sheet. Chat filter. In list. two. Bottom sheet. Show most all messages. Show most messages. YouTube. Chat options. Button. Welcome to live chat. Remember Karuna Karen. Like. Karuna Karen. Hash two. Welcome to live. Learn more. Chat option. Welcome to live chat. Remember Karuna Karen. Like. Hash two. Welcome to live chat. Live. At twenty-one. zero watching now. five likes.
Welcome to learn more. Chat options. twenty-one. one watching now. five likes.
ஒருத்தர் தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க யாருன்னு சொல்லி கமெண்ட் போட்டால் நீலக்குட்டிக்கு நல்லா இருக்கும்லங்க, சந்தோஷமா இருக்கும்.
Welcome to learn more. Welcome to live chat. Karuna Karen. Hash two. Welcome to learn more button. Live. twenty-one. zero watching now. five likes. Welcome to live. Learn more. Chat options. Welcome to live chat. Live. twenty-two. one watching now. five likes. Welcome to learn more. Chat options button. Out of list.
போங்கங்க. இப்போ இப்போதான் கமெண்டே எட்டி பார்க்குது.
Welcome to live chat via Isa. Henila. Chat options button. Out of list.
அனி லைக்கு போட்டியா?
Live. twenty-two minutes. one watching now. five likes.
அனி நான்
Message. Praveen emergency sharing. The sender's location has changed. two watching now. six likes. Message. Praveen H T T P maps dot google dot com slash. Welcome to live via Isa. Henila. Chat on. Creator tools button.
அனி உங்களுக்கு நான் Invite link கொடுக்குறேன், கெஸ்ட் இன்வைட் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் என்னோட சேனலுக்குள்ளே வரீங்களா?
Share. Live. twenty-three minutes. two watching now. six like. Set high. In list.
ஆஹாஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா வந்துட்டாயா, உன்னேதாயா கூப்பிடணும்.
thirteen items. Live. Out. twenty-three minutes. two watching now. six likes.
இசுக்குன்னு பேரே வச்சுட்டு வந்துட்டாளே.
Set high. Chat option. Welcome to live chat. Learn more. Via Isa. Henila. But via Isa. Henila. Set high. Set high. Chat options.
Saran, இத ஃபினிஷ் பண்றேன், வரியா லைவுக்குள்ள?
Button. Out of list.
வந்தா எல்லாம் வருவாங்க.
In Saroja Maralam in Park I D name change number one hundred ten in list.
Sound சரோஜாவா?
fourteen items.
ஏய் நீ எப்படி சரண்?
Orientation is locked. Rotate device back.
ஏன் நான் கூட கண்டுபிடிக்கல, எங்கடி கண்டுபிடிச்ச?
twenty-four minutes. four watching now. six likes. Via Isa. Varanasi button. Via Isa. Varanasi button.
வரேன் ஆசையா?
Via Isa. Hash three.
R in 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 button.
வரியா?
Elise, chat options, button.
இரு, இதை நான் cut பண்ணிட்டு வரேன். இந்த Live இருக்கட்டும். இது அப்படியே அவ்வளோதான், பத்து நிமிஷம்.
Live. twenty-four four watching now, six likes.
இருங்க உறவுகளே, நான் இதை இதை ஃபினிஷ் பண்ணிட்டு திரும்ப ஒரு டைட்டில் இதில் போட்டு நான் வர்றேன். அதில் பாருங்க, இன்னொரு இன்னொரு அக்கா வருவாங்க. வாங்க, இருங்க ஒரு நிமிஷம்.
Top fan, top, Elise, Elise, Via Varanasi, Via hash three, Elise, Elise, chat option, create, share, mute micro, enable, save, finish, live, finish. Are you sure that, okay? YouTube, hash, mute, enable, save highlight, button.